ஊழியர்கள் அவர்கள் செய்த தவறுக்காக அல்லது அவர்கள் மீது சுமத்தப்படும் ஊழல் மற்றும் லஞ்ச குற்றச்சாட்டிற்காக ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம் செய்யப்படுவது வாடிக்கையாக உள்ளது. அப்படி ஓய்வு நாளில் பணியிடை நீக்கம் செய்யப்படும் அரசு ஊழியர்களுக்கு முறையாக ஓய்வு பெற்றதற்கான சான்றிதழ்களோ அல்லது அவர்களுக்கு வழங்க வேண்டிய உரிய பலன்களோ கிடைக்காமல் போகும். பல நாட்கள் சட்ட போராட்டம் நடத்திதான் பண பலன்களை பெற முடியும் என்கிற நிலை உள்ளது. ஓய்வு பெறும் நாளில் அல்லது அதற்கு முதல் நாளில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை திரும்ப பெற வேண்டும் என்றால் அதற்கு நீதிமன்றத்தில் சென்று முறையிட்டு தீர்வு பெற வேண்டும் அல்லது விசாரணையில் அவர் குற்றமற்றவர் என்பது நிரூபணமாக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. இதனால் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறப்போகும் காலத்தில் ஒருவித பதற்றத்துடன் பணியாற்றும் நிலை ஏற்படுகிறது. இந்நிலையில் தமிழக அரசு மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களை உரிய முறையில் மக்களுக்கு சென்று சேர்கிறதா என்பதை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அந்த வகையில் அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக அரசு ஊழியர்கள் உள்ளனர். அரசு சார்பாக எந்த திட்டங்கள் அறிவித்தாலும் அது அடித்தட்டு மக்களை சென்று சேர்வதற்கு அரசு ஊழியர்களின் பங்கு முக்கியமானது. அந்த வகையில் அரசு ஊழியர்கள் தங்கள் பகுதியில் உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்களை கண்டறிந்து திட்டங்களை சேர்க்க வேண்டும். மேலும் திட்டங்கள் மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக பொதுமக்கள் புகார் அளித்தால் அதனை சரி செய்ய வேண்டிய கடமை அரசு ஊழியர்களுக்கு உண்டு. அரசு ஊழியர்கள் பொதுமக்களின் கோரிக்கைகளை சரிவர செய்யவில்லை என்றால் அரசுக்கு தான் கெட்ட பெயர் உருவாகும். இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கு தலைமை செயலாளர் முருகானந்தம் முக்கிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் அலுவலகம், வருவாய்த்துறை உள்ளிட்ட அரசு அலுவலகத்தில் ஒவ்வொரு நாளும் பொதுமக்கள் சார்பாக ஆயிரக்கணக்கான புகார் மனு அளிக்கின்றனர். இதில் பலரின் மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதில் காலதாமதம் ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே புகார் தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து மனு கிடைத்த நாளில் இருந்து அதிகபட்சம் ஒரு மாத காலத்திற்குள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் பொதுமக்களுக்கு அவர்கள் அளித்த புகார் மனுக்கு 3 நாட்களில் ஒப்புகை சீட்டு வழங்குவதும் புகார் மனு மீதான முன்னேற்றம் குறித்து தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட புகார் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை கூடுதல் கால அவகாசம் தேவைப்படும் பட்சத்தில் அது குறித்து புகார் கொடுத்த மக்களிடம் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட மனுக்களில் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள சாத்தியமில்லை என கண்டறியப்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மாத காலத்திற்குள் நியாயமான பதில் வழங்கப்படலாம் என தலைமை செயலாளர் தெரிவித்துள்ளார். அனைத்து அரசு செயலாளர்கள், துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் இந்த உத்தரவை கவனமாக பின்பற்றி மாதந்தோறும் அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவு வேண்டும் என தலைமை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். திமுக தேர்தல் வாக்குறுதியாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று அறிவித்திருந்தனர். இதனை நம்பி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் திமுகவிற்கு வாக்களித்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து 3.5 ஆண்டுகள் ஆகியும் இது தொடர்பாக திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
இதனை முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட சாத்தியமே இல்லை என்றும் கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் சட்டப்பேரவையிலே அறிவித்து நம்பியிருந்த அரசு ஊழியர்களை ஏமாற்றியது திராவிட மாடல் அரசு. எதிர்க்கட்சியாக இருந்தபோது அரசு ஊழியர்களின் போராட்டத்தை ஆதரிப்பது போல் நடித்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது என்று கூறி ஏமாற்றி வருவது அரசு ஊழியர்களுக்கு செய்யும் பச்சை துரோகமாகும். தங்களின் நியாயமான கோரிக்கை என்றேனும் ஒரு நாள் நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் அரசு ஊழியர்கள் இருந்து வந்தனர். ஆனால் திமுக அரசு அதனையும் கெடுக்கும் வகையில் ஓய்வூதிய இயக்குநரகம் கலைக்கப்பட்டு கருவூலங்கள் கணக்குத்துறையுடன் இணைக்கப்படும் என்ற திமுக அரசின் புதிய அறிவிப்பு அரசு ஊழியர்களின் தலையில் பேரிடியாக இறங்கியுள்ளது. ஓய்வூதிய இயக்குநரகத்தை கலைத்ததன் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை எந்த காலத்திலும் கொண்டு வர முடியாத கொடும் சூழலை திமுக அரசு உருவாக்கியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய அநீதியாகும். இதன் மூலம் எக்காலத்திலும் மன்னிக்க முடியாத மாபெரும் துரோகத்தை அரசு ஊழியர்களுக்கு திமுக அரசு செய்துள்ளது. எதிர்க்கட்சியாக இருந்தால் மட்டும்தான் அரசு ஊழியர்களுக்கு ஆதரவாக செயல்படுவோம். ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் மக்களுக்கும் மண்ணிற்கும் பெரும் துரோகத்தை மட்டும்தான் செய்வோம் என்றால் திமுகவை நிரந்தரமாக எதிர்க்கட்சி வரிசையில் அமர வைக்கவும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் ஆயத்தமாக்கிவிட்டோம் என்கின்றனர் அரசு ஊழியர்கள்.